Hi friends, welcome to our channel. இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வளர்பிறை பஞ்சமி திதி, அதாவது ஜூன் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி. இந்த வளர்பிறை பஞ்சமி திதி என்பது நமது இல்லங்களில் இருக்கின்ற கஷ்டங்களை போக்குவதற்கான உகந்த திதியாகும். இந்த நாளில் நீங்கள் உங்களது இல்லத்தில் வாராகியம்மன் வழிபாட்டை செய்து அவளிடம் உங்களுடைய வேண்டுதலை வைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை அவள் உடனடியாக நிறைவேற்றி தருவாள். இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி என்று உங்களது இல்லத்தில் இருக்கின்ற எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டம் முற்றிலும் நிவர்த்தி ஆவதற்காக இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்களது இல்லத்தில் நீங்கள் வாராகியம்மன் வழிபாட்டை செய்ய வேண்டும். சரி, இப்போ நாம இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி எந்த நாளில் வருகிறது, அன்றைய தினத்தில் எந்த நேரத்தில் எந்த முறையில் நமது இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்வதற்காக தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். ஒவ்வொரு இல்லத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பிரச்சனைகள் முற்றிலும் நீங்குவதற்காக ஒவ்வொரு இல்லத்திலும் வாராகி அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். வாராகி அம்மன் என்பவள் உக்கிர தெய்வமாக இருக்கின்றாள். இந்த உக்கிர தெய்வமான வாராகி அம்மனை நாம் வணங்குவதினால் நமக்கு இருக்கின்ற கஷ்டத்தை அவள் நீக்கி நம்மை ஒரு உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பாள். நம்முடைய அன்னையாகவும் குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் இதற்கும் மேலாக காக்கும் தெய்வமாகவும் இருக்கின்ற இந்த வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனை நாம் தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டே இருக்க வேண்டும். மாதத்தில் 2 முறை பஞ்சமி திதிகள் வரும். ஒன்று வளர்பிறை பஞ்சமி திதி, இன்னொன்று தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த 2 பஞ்சமி திதிகளிலும் உங்களது இல்லத்தில் நீங்கள் கண்டிப்பாக வாராகி அம்மன் வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி அன்று நீங்கள் உங்களது இல்லத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் முற்றிலும் நீங்குவதற்காக இந்த வாராகி அம்மன் வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி என்பது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வளர்பிறை பஞ்சமி திதியாகும். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி என்பது அதீத சக்தி கொண்ட திதியாக இருக்கின்றது. இந்த நாளில் நீங்கள் உங்களது இல்லத்தில் வாராகி அம்மன் வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த இல்லத்தில் இருக்கின்ற தோஷங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு எதிரிகளினால் தொல்லைகள் இருந்தால் அந்த எதிரிகள் உங்களது பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டார்கள்.
அடுத்ததாக உங்களது இல்லத்தில் தீராத கடன் பிரச்சனை என்று இருந்தால் அந்த பிரச்சனை முற்றிலும் தீர ஆரம்பிக்கும். இந்த கடன் என்பது படிப்படியாக குறைந்து முற்றிலுமே அந்த கடன் என்பது இல்லாமல் உங்களது இல்லத்தில் தனவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆகவே முடிந்தவரை உங்களது இல்லத்தில் தினமும் நீங்கள் வாராகியம்மன் வழிபாட்டை செய்யலாம். அப்படி தினமும் உங்களால் வாராகியம்மன் வழிபாடு செய்ய முடியவில்லை என்றால் குறைந்தது ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமி திதி என்றும் தேய்பிறை பஞ்சமி திதி என்றும் இந்த வாராகியம்மன் வழிபாட்டை செய்ய வேண்டும். வாராகி அம்மனின் படமோ விக்கிரகமோ இருந்தால் அந்த படத்தை துடைத்து அவளுக்கு நெற்றியில் மஞ்சள் குங்குமம் இட்டு, அனைத்து திருக்கரங்களிலும் மஞ்சள் குங்குமம் இட்டு, அந்த நாளில் நீங்கள் வாராகி அம்மனுக்கு மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரம் அணிவித்து அவளுக்கு விரலி மஞ்சள் மாலை, சிகப்பு நிறம் கொண்ட செம்பருத்தி பூ மாலை தொடுத்து சாத்தலாம். அடுத்ததாக செவ்வரளி பூ மாலை. அதே மாதிரியே அன்றைய தினத்தில் அவளுக்கு நீங்கள் வேப்ப இலை மாலையும் கட்டாயமாக சாத்த வேண்டும். இந்த அனைத்து பொருட்களையுமே சேர்த்து நீங்கள் கதம்ப மாலையாக கட்டி கூட அவளுக்கு சாத்தலாம். அன்றைய தினத்தில் விக்கிரகமாக இருந்தால் அந்த விக்கிரகத்திற்கு நீங்கள் பால், தயிர், தேன், சர்க்கரை, நெய் விட்டு அபிஷேகம் செய்து துடைத்து மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரத்தை அணிவித்து நெற்றியில் மஞ்சள் குங்குமமிட்டு அனைத்து திருக்கரங்களிலும் மஞ்சள் குங்குமமிட்டு வாராகியம்மன் வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். இவை இரண்டுமே இல்லாத பட்சத்தில், அதாவது வாராகியம்மனின் திருவுருவப் படமோ அல்லது அவளுடைய விக்கிரகமோ இல்லை என்றால், நீங்கள் ஒரு தீபத்தை எடுத்து அந்த தீபத்தில் 5 இடங்களில் மஞ்சள் குங்குமம் இட்டு அதில் சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு இரட்டை திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தில் வருகின்ற தீப சுடரையே நீங்கள் வாராகியம்மனாக நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வாராகியம்மனை வழிபடும் போது அந்த தீபத்தை ஒரு சின்ன தட்டாக எடுத்து அந்த தட்டின் மேல் வைத்து அந்த விளக்கை சுற்றி இந்த கதம்ப மாலையை சாத்த வேண்டும். இந்த முறையில்தான் உங்களது இல்லத்தில் வாராகியம்மன் வழிபாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் அவளுக்கு நெய்வேத்தியத்தில் அமிர்த பானகம் செய்து வைக்கலாம். வெண்ணெய் எடுக்காத தயிர் சேர்த்த தயிர் சாதம் செய்து வைக்கலாம். மாதுளை முத்துக்களுடன் தேன் கலந்து வைக்கலாம். இவையெல்லாம் வாராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான உணவாகும். இவை மட்டுமல்லாமல் கிழங்கு வகைகளை வேக வைத்து வைக்கலாம். அடுத்ததாக உங்களால் எதுவுமே செய்ய முடியாத பட்சத்தில் காய்ச்சிய பாலில் பனங்கற்கண்டு சேர்த்து வைக்கலாம். இந்த முறையில் நீங்கள் வாராகியம்மனுக்கு நெய்வேத்தியத்தை வைத்துவிட்டு அவளிடம் உங்களுடைய மனதில் இருக்கின்ற பிரார்த்தனையை சொல்ல வேண்டும். உங்களுக்கு எந்த காரியம் உடனடியாக நடைபெற வேண்டுமோ அந்த காரியத்தை மனதில் நினைத்து கொண்டே வாராகி அம்மனை ஜெபம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த முறையில் நீங்கள் உங்களது இல்லத்தில் வாராகி அம்மன் வழிபாட்டை செய்யும் போது அந்த இல்லத்தில் வாராகி அம்மன் கண்டிப்பாக சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டு உங்களை பாதுகாக்க செய்ய ஆரம்பிப்பாள். ஏனென்றால் இவள் ஒரு காக்கும் தெய்வமாகவும் இருக்கின்றாள். ஆகவே தான் உங்களுக்கு எதிரிகளினால் தொல்லை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாராகி அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். சரி, இப்போ நாம இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி எந்த நாளில் வருகிறது, அன்றைய தினத்தில் நாம் நமது இல்லத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்குவதற்காக எந்த முறையில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று பார்க்கலாம். வளர்பிறை பஞ்சமி திதியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பஞ்சமி திதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாராகி அம்மனை வைத்து வழிபாடு செய்யும் போது அவளுக்கு தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இது பொதுவாக நாம் ஏற்றுகின்ற தீபமாகும். நிறைய பேருக்கு தங்களது இல்லங்களில் தேங்காய் தீபம் ஏற்றுவதற்கு ஒரு விதமான தயக்கம் காட்டுகிறார்கள். தேங்காய் தீபம் என்பது உங்களது இல்லத்திற்கு சுப நிகழ்ச்சியையும் மங்களகரமான காரியங்களில் தடையில்லாமல் நடைபெறுவதற்காகவும் வீட்டில் இருக்கின்ற தோஷங்கள் நிவர்த்தி ஆவதற்காகவும் மட்டுமே ஏற்றுகின்ற தீபமாகும். ஆகவே மனதில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் தேங்காய் தீபத்தை ஏற்றலாம். அடுத்ததாக நமது இல்லத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் நிவர்த்தி செய்வதற்காக ஏற்றக்கூடிய தீபத்தை பார்ப்போம். ஒருவரது இல்லத்தில் பண கஷ்டமோ அல்லது கணவன் மனைவியினால் ஏதாவது மன கஷ்டம் இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைகள் படிப்பில் மந்தமாக இருந்தாலும் சரி, சில பேருக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு வழியில் நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த நோய்கள் நிவர்த்தி ஆவதற்கும் எதிரிகளினால் தொல்லை நீங்குவதற்கும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து குறைந்தது 10 நிமிடமாவது அந்த தீபத்தின் முன் அமர்ந்து கொண்டு உங்களது குறைகளை சொல்ல வேண்டும். இப்ப என்ன தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும் என்று பார்க்கலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்காக நீங்கள் 2 மண் அகல் விளக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஏற்றுகின்ற தீபம் மண்ணால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். அதற்காக 2 மண் அகல் தீபத்தை எடுத்துக்கொண்டு அந்த அகல் விளக்கை சுத்தம் செய்து அதில் 5 இடங்களில் மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த 2 அகல் விளக்கிலும் சுத்தமான பசும் நெய் விட்டு கொள்ள வேண்டும். இந்த பசும் நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றினாலே உங்களது இல்லத்தில் சர்வ மங்கள யோகம் உண்டாகும். அதற்காகத்தான் இந்த 2 அகல் விளக்கிலும் நீங்கள் சுத்தமான பசும் நெய் விட்டு கொள்ள வேண்டும். அந்த பசும் நெய்யில் இரட்டை மஞ்சை திரி போட்டுக்கொள்ள வேண்டும். அதாவது ஒவ்வொரு அகல் தீபத்திலும் இரட்டை மஞ்சை திரி போட வேண்டும். மஞ்சத்திரி இல்லைன்னா சாதாரணமான பஞ்சு திரியை எடுத்து அதில் மஞ்சள் பொடியை கொஞ்சம் குழைச்சு மஞ்சளாக ஆக்கி அந்த திரியை நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த அகல் தீபத்தில் நான் சொல்கின்ற பொருட்களை எல்லாம் சேர்த்து பவுடராக்கி அந்த பவுடரையும் அதில் சேர்க்க வேண்டும். அதாவது ஏலக்காயை நீங்கள் 2 எடுத்துக்கொள்ள வேண்டும், 2 கிராம்பு எடுத்துக்கொள்ள வேண்டும், கொஞ்சமாக ஜாதிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனுடன் பச்சை கற்பூரம், ஜவ்வாது பொடி இவை அனைத்தையும் பவுடராக ஆக்கி அந்த தீபத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும். அதாவது 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சமாக ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது பவுடர், இந்த 5 பொருட்களையும் பவுடராக ஆக்கி 2 அகல் விளக்கிலும் சேர்த்த பிறகு உங்களது மனதில் இருக்கின்ற அந்த பிரார்த்தனையை மனதில் நினைத்து கொண்டு அல்லது வாய்விட்டு கூட நீங்கள் சொல்லலாம். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதம்மா, இதை நீ உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று தாராளமாக கட்டளையிட்டு நீங்கள் அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். நீங்கள் வேண்டுதல் வைக்காமல் கட்டளையாக சொன்னீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களது கட்டளையை அவள் ஏற்றுக்கொள்வாள். ஆகவே உங்களது கட்டளை எதுவாக இருந்தாலும் வாய் திறந்து சொன்னாலும் சரி அல்லது மனதில் நினைத்து கொண்டாலும் சரி, அதை நினைத்து கொண்டே அந்த தீபத்தை ஏற்றிய பிறகு குறைந்தது 10 நிமிடமாவது அந்த தீபத்தின் முன் அமர்ந்து கொண்டு உங்களது கோரிக்கையை நிறைவேற்றம்மா என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த மாதிரி இந்த தீபத்தை ஏற்றினீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களது கோரிக்கையை அவள் உடனடியாக நிறைவேற்றி தருவாள். சரி, இப்போ நாம இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும் என்று பார்க்கலாம். இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி என்பது 11/6/2024 செவ்வாய்க்கிழமை என்று வருகிறது. வைகாசி மாதத்திற்கு 29ஆம் நாள். இந்த நாளில்தான் நீங்கள் வளர்பிறை பஞ்சமி திதிக்கு உண்டான வாராகி அம்மன் பூஜையை செய்து நான் சொன்ன இந்த சர்வ மங்கள யோக தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கான சரியான நேரம் என்பது 11/6/2024 செவ்வாய்க்கிழமையன்று மாலை 6:30 8:30 ஏற்ற வேண்டும். அதாவது 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 8:30 ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களது இல்லத்தில் வாராகி அம்மன் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டு உங்களை பாதுகாக்க ஆரம்பிப்பாள். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.